பருத்துறையை நோக்கி என்னுடைய சைக்கிள் பயணம் மக்கள். பூந்தி லட்டும் இது மேல டேஸ்ட். ஸோ 5 பேர் வேலை செய்யணும். அப்போ கொடுத்தாங்க போட்டு அப்படியே ஒரு பிரட்டல் கறி, பிரட்டல் பிரட்டல் நல்லொரு கும்பளா மீன் குழம்பு. என்னம்மா அப்படின்றக்கா நீ ஒரு தக்காளி பழத்தை எடுத்து சாப்பிட்டு பேர் அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பேரசாரமான சாப்பாடு வந்துட்டு. இன்றைக்கு அப்பாவே கிச்சனுக்கெல்லாம் பார்த்தா அம்மா சொல்லுவாங்க, அது இல்லை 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 தேங்காய் எடுத்துட்டு வந்து அப்பா தெரிவிப்பாராம். மற்றது வந்து கடைக்கு யார் போயிருந்தா மிளகறி வேண்டி கொண்டு கொடுத்தோம். சரியான வெயில்லாம் கூட்டி இந்த லங்கா இருக்க சட்டையை காட்டி போட்டிருக்கு. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை நிற்கிறேன்னு. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கி காலையிலேயே ரெடி ஆகணும். ஸோ உண்மைக்குமே வந்து சரியான வெயில், 8:30க்கே சரியான வெயில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய அதாவது முக்கியமான வேலை திட்டங்கள், அதாவது வெளியில் தான். இன்றைக்கி மதியம் இந்த வீட்டை சமைக்கவும் மாட்டோம், அவ்வளோத்துக்கு வெளியில் போயிட்டு முக்கியமான வேலை திட்டங்கள் செய்யணும். சுவாசம் வந்து காலையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பணம் தந்துட்டு போயிருந்தார். என்ன சொன்னால் நாங்கள் மாதாந்த உதவி, அதாவது மாணவர்களுக்கு படிக்கிறார்களுக்கு அனுப்புறது, மற்றது வந்து வயசு வந்த அம்மாக்களுக்கும் வந்து மாதாந்த உதவி பணங்கள்னு சொல்லி அனுப்புறது. கடந்த காலங்களில் நேராக போகும்போது கொடுக்குறோம். இப்போ வந்து தான் சுவாசம் வேலையாண்டு திடீர் நாடி அப்போ கொஞ்சம் வெளி வேலையில் நானே சிலது என்ன செய்யறது எடுத்து செய்ய வேண்டியா கிடக்குது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பணத்தொகை தந்துட்டு போயிருக்கிறாரு. ஸோ அப்போ நான் போயிட்டு இதில் போய் படிக்கிற மாணவர்களுக்கும் அதே நேரம் வந்து மாதாந்த உதவி அம்மா அம்மா உரிய பணத்தை அனுப்பிட்டு, அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளியப்பாண்ட பர்த்டே, வசந்த பர்த்டேன்னு சொல்லிட்டு ஒரே மாதத்துலேயே 2 பர்த்டே வருது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியிடங்கள்லேருந்து இன்னென்ன பேருக்கு வந்து கிஃப்ட் எல்லாம் செய்ய போயினோமாம் 2 பேருக்கும். அப்போ அதனாடி வந்து அவர்களும் வந்து என்னுடைய பேங்குக்கு வந்து பணத்தை அனுப்பி போட்டு சேருவாக்கா என்னென்ன கிஃப்ட்டு இன்னாருக்கு செய்யணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளியப்பாட பர்த்டே 1ஆம் தேதி. அப்போ இன்றைக்கி 30ஆம் தேதி நிற்கிறேன். அப்போ நாளைய நாள் என்னவோ தெரியலை. அப்போ இன்றைக்கு வந்து எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்குது செய்யக்கூடிய மாதிரி. நான் வெளியிலேயும் மாத காசுகள் அனுப்ப போகிற நாடி. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு போயிட்டு ஒரு சில கிஃப்ட்டுகள் சொல்லியிருக்கிறாங்க, அந்த அலுவலையும் போய் பார்க்க வேணும். அப்போ அந்த மாதிரி வேலை திட்டங்கள் அப்படியே போயிட்டு அம்மாவோடையும் சாப்பிட்டுட்டு மீதியானதான் இங்கே வந்து இனிமேல் என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது சுவாசம் இப்போ வெளியிலே போகிற நாடி மதிய சமையல் அறவே மதிய சமையல் அப்படின்லாம் இல்லை, நாங்கள் விரும்பினா சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ கூட காலையில் இன்றைக்கி காலை சாப்பாடுன்னு தேடல, யாரும் சாப்பிடவும் இல்லை. ஸோ அப்போ போயிட்டு எங்கள் நிலவில தான் இன்றைய பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி பாருங்க ஒரே கோலும் வந்த வண்ணம் தான்.
மிஸ் கோல் அடிக்கணும். நானே நார்மல் காசு போடுறேல, இது வேறு எனக்கு மிஸ் கோலா? யாருப்பா? ஒரு வீட்டு சட்டை கொண்டு போகிறேன். சில வேளை அம்மாவோட நின்று பின்னேரம் வரக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நம்மளோட சைக்கிளில் தான் நான் போகணும். ஏன்னு சொன்னால் போயிட்டு வேறு ஆட்டோ காசு அப்படி இருக்கும். அப்போ நான் சைக்கிள் எடுத்ததும் பலன் இல்லாமல் போயிடும் இல்லவோ. அப்போ அதனாடி மறுபடியும் இன்றைக்கு பருத்துறையை நோக்கி என்னுடைய சைக்கிள் பயணம் மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் போய் மாத காசு அனுப்பிட்டு அதே நேரம் கிஃப்ட்டுக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டு காலையில் சாப்பிடையில சரியன்னுட்டு நான் என்னுடைய இந்த காலை சாப்பாட்டை பாருங்க மக்களே. அம்மாவிட்ட வந்து 5 நிமிஷம் நிற்கலாமே இருக்கு, அவ்வளோ வெயில். ஸோ இதுதான் என்னுடைய காலை சாப்பாடு. பச்சை கடலை, பூந்தி லட்டு, அப்புறம் வந்து கடலைமா. இதோட வந்து ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டேன்னு சொன்னால் எனக்கு காலை சாப்பாடு சரி. அப்போ இப்போ அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்து கடையில் மரக்கறிகள் வேண்ட போயிட்டு அப்போ அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்து மதியம் இங்கே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வீட்டு. அஸ்டின் வாங்கோ, அஸ்டினையும் பார்ப்போம் அப்படி சுகமாக இருக்கிறாரு. வாங்க இங்கே வாங்க. என்னென்ன பூனைக்குட்டி மேய்க்கிறாங்க இப்போ அந்த பூனைக்குட்டி மேய்க்கிறாங்க. எப்படி சுகமாக இருக்குது அஸ்டின்? ஆ என்ன எங்கள்ட அம்மாக்கள் மடவுக்கு போய் உன்னை விட்டு போயிட்டேன். ஏன் அப்படி கோயில் என்ன காருக்கு இடம் காணாண்டு நிறைய இடம் அஸ்டின் மிஸ் பண்ணுறது, இடங்கள் காணான்னு சொல்லி இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு வளர நல்லா இடங்கள் எல்லாம் போகணுமே.
அப்ப நாங்கள் அஜினண்டா.
ஆ பார்த்தீங்க அங்களே ஒரு ஆள் குரல் கொடுக்க தானம் போகலையா, என்னாலும் விட்டு கொடுத்துட்டு ஆஸ்டின். என்ன அப்போ காலையில் சாப்பிட்டாச்சு ஆஸ்டின்? ஓமே. ஆ சரி, எப்படி இருக்கு அம்மாவோட இன்னைக்கு ஆசையாக இருக்குதோ இல்லடா? வெயில் என்னடா சரியான வெயில். சாப்பிட்டேன் நான் காலமே. ஓகே சரி பாய். நாங்கள் இனிமேல் சாப்பிட்டுட்டு அடுத்த கட்டம் பார்ப்போம் என்னன்னு. 60 ரூபாய்க்கு பூந்தி லட்டு இந்த சைஸை பாருங்க மக்களே.
நானே திருப்பி தானே வரேன் வாடா.
பூந்தி லட்டு டீ வேறு லெவல் டேஸ்ட்டு. ஆனால் இந்த கடலமாக சாப்பிடக்கு சரியான அவதானமாக இருக்கும், தொண்டைக்கு வந்து கடிச்சேன். நம்ம எல்லாத்தையும் வந்து இப்போ நான் சாப்பிட்டு அடுத்த கட்டமாக அம்மா அதில் நிறைய மிரக்கல் வேண்டி வச்சுக்கா, அதிலிருந்து கட் பண்ணி கொடுக்க போகிறேன். வந்தது கம்மியாக இன்றைக்கு அம்மாவுக்கு மேலே சேர்த்து போவோம். கடுகு சிறிதானாலும் கேரம் பெரிதுன்றது உண்மைதானேன்னு சொல்லுங்க பாப்பம். அப்படியே பூந்தி லட்டு பாருங்க, சின்ன பூந்தி லட்டு தான் அவ்வளோ டேஸ்ட்.
பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸ்க்கு பிளேண்டியும் அப்புறம் வந்து சோட்ரிஸும் போகுது. ஸோ 5 பேர் வேலை செய்யணும். அப்படி பார்த்தீங்களா, வந்தோடனே இந்த வேலையும் செய்தாச்சு. உண்மைக்குமே எனக்கு இந்த கேக்கும் பிடிச்சிருக்கு. அம்மா அந்த கைப்பக்குவத்தில் திருச்சதான சேரசாரமான இந்த தூளை பாருங்க. இந்த தினம் இந்த தூள் போட்டு தான் அப்படியே இங்கே அம்மா வந்து கும்பலா மீன் குழம்பு போட்டுறாங்க. இப்படித்தான் அம்மா மீன் குழம்பு போட்டுறது தான். பார்த்தீங்களா, நல்லா திக்கான பால் விட்டுட்டு அதுக்கப்புறமா பாருங்க வெண்ணிற நகப்ப தூள் போட்டாச்சு. இது அப்படியே இதுக்க வச்சு கூட்டி வச்சு எரிக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு எண்ணெய் பிடிப்பான கறியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுவும் விறகு அடுப்பில் தான். இந்த தினம் விறகு அடுப்பில் அம்மா அந்த கைப்போக்கத்தில் சமையலண்டா வேறு லெவல். இன்றைக்கு கனகாலத்துக்கு நல்ல சேரசாரமான ஒரு சாப்பாடு. இப்போ வந்து பூசணிக்காய் முருக்கங்க போட்டு அப்படியே ஒரு பிரட்டல் கறி. இப்போ தூள் சேர்த்தாச்சு. அடுத்த கட்டமாக அப்படியே திக்கான முதல் பால் விட போகிறோம். அடுப்பு எப்படி எரியுது பொறிக்கிற வெக்கைக்கு பாருங்க. முதல் பால் விட்டாச்சு.
அஸ்வினான் தான் சாப்பிட போகிறோம். இப்படி இருக்கிற கறி எப்படி நல்ல பிட்டட்டல் கறியா என்ன பட்டந்து போய் வச்சோம். அடுப்பு எவ்வளோ வேகம் அச்சிதன். இப்படியே மூட போகிறோம்.
சரி.
பாப்பா மூடியாச்சு. இதுலேயே அப்படியே பிட்டண்டு வரும் கறி. பாருங்கோ, கறி சூப்பரான முறையில் ரெடி ஆயிட்டு. நல்ல கரசாரமான பூசணிக்காய் முருக்கங்காய் குழம்பு பிரட்டல். பிரட்டல் என்ன பார்த்தீங்களா, நான் வந்து குழம்புன்ட்டேன், பிரட்டல்.
அண்ணா கொஞ்சம் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அம்மாவோட சமையல் வந்து முடிஞ்சுது. அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்த்துக்கலாமே, டெலிவரியில் வந்து நான் போயிருந்தாங்க. ஸோ அப்போ அதையும் எடுத்து கொண்டு வந்துட்டு 12 மணிக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவோட சமையல்லாம் முடிஞ்சுது இன்றைக்கு. அது வந்து இதில் வந்து நானும் ஹெல்ப் பண்ணி கொடுத்தானா. பட் இருந்தாலும் நான் ஹெல்ப் பண்ணி கொடுக்காட்டாலும் அம்மாண்ட வந்து என்ன சொல்கிறது, நாளாந்த செயல்பாடுகள் இப்படி தான் சரியா. என்ன அம்மா 9:30க்கு உழைப்பான் எல்லாம் மூட்டி சமைச்சு வழமையாகவே அம்மா அப்படி தான் முடிச்சிடுவா சமையல். இன்றைக்கு வந்து நான் என்னுடைய அலுவலன்னு சொல்லிட்டு இங்கால வந்தேன். அப்போ வந்தது கம்மி அம்மாவோட கைப்பக்குவத்தில் வந்து சாப்பாடு இருந்தால் கண் முன்னாலே இருக்குது. என்ன சொல்கிற, குழம்பு கறிகளை இப்படி உத்து பார்க்கவே கண் கலங்குற மாதிரி இருக்குது. அப்படியெல்லாம் வகை வகையாக சமைச்சு வச்சிருக்கிறா. இப்போ இன்றைக்கு வந்து அம்மாட விறகடுப்பில் அம்மாட கைப்பக்குவத்தில் சமைச்சதான சமையலெல்லாம் பார்ப்போம். அதுலேயும் வந்து ஸ்பெஷலி கும்புளா மீன் குழம்பு. இந்த கும்பளா மீன் குழம்பு பார்க்க அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. மற்ற என்ன சொல்கிற, தக்காளி பழ சம்பெல்லாம் ஒரு வித்தியாசமாக போட்டு வச்சிருக்கிறா. ஸோ எல்லாமே பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, மஞ்சள் எல்லாம் போட்டு நல்ல பொன்னிச்சம்பா சோறு சமைச்சு வச்சிருக்கிறா. ரெண்டு சோறு அம்மா சமைச்சு வச்சிருக்கிறா. சரியோ? அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல குண்டு தீட்டல்லையும் வந்து சோறு சமைச்சு வச்சிருக்கா. பார்த்தீங்களா? அப்போ ரெண்டு சோறு, வெள்ளை சோறும் அப்புறம் வந்து தீட்டல் சோறுமா.
இங்களை பாருங்க, நான் சொல்லியிருந்தேனே இந்த கறியை இப்போ தொடர்ச்சியாக பார்க்கவே கண்ணெல்லாம் கிளங்குதுண்டு. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாட கைப்பக்குவத்தை தயாரிச்சான தூளில் நல்லொரு கும்பளா மீன் குழம்பு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்திரிக்காய் பால் கறி மேலாம் தாளித்து போட்டிருக்கிறா. அப்படியே கத்திரிக்காய் பால் கறி.
தீபாவளி இந்த
அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, முருங்கைக்காயும் டுவா பூசணிக்காயும் போட்டு உண்மைக்குமே அம்மாட்ட இந்த கறி எனக்கும் ரொம்ப பிடிக்கும். எங்களோட மூத்தக்காவுக்கும் நல்லா பிடிக்கும் இந்த கறி. அவள் வழமையாகவே முருங்கைக்காய் சமைக்கிறனாலே டுவா பூசணிக்காய் போட்டு தான் சமைப்பா. அம்மா வெந்தயம் எல்லாம் போட்டு வடிவாக நிறைய சமைப்பா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் ஒரு குழம்பு. அப்படியே அம்மாவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெய்லி சமையலில் ஒரு இலவகை இல்லாமல் இல்லை. அப்போ அம்மாவோட அந்த பக்குவத்தை, அதாவது வந்து பழக்கத்தை தான் நானும் என்னுடைய சமையலில் வந்து கடைப்பிடிக்கிறேன். இதுலேயும் வந்து கீரை பாருங்க, கீரை மசியல். இங்கால இருந்து நம்ம தக்காளி பழம் சம்பளை பாருங்க மக்கள் எப்படி இருக்குண்டு. என்ன சொல்கிறது, வெங்காயத்தை நல்லா கீரல்களாக வெட்டி அப்புறம் வந்து தக்காளி பழத்தையும் இப்படி தான் நீட்டாக கட் பண்ணிக்காமா. அப்போ என்னம்மா அப்படின்றாக்கா, நீ ஒரு தக்காளி பழத்தை எடுத்து சாப்பிட்டு பார், அதோட டேஸ்ட்டேன்னு சொல்லி சொன்னா. ஏன்னு சொன்னால் உப்பு அப்புறம் வந்து தேசி புளி எல்லாம் விட்டு அதில் சேர்ந்து அதை உண்டு எடுத்து சாப்பிட்டாலே அவ்வளோ சோறும் சாப்பிடலாம்னு சொல்லியிருந்தா. பார்த்தீங்களா, இன்றைக்கு வந்து அம்மாவோட கைப்பக்குவத்துல எல்லாம் நாங்கள் சமைச்சதை பார்த்துருக்குறோம். இப்போ இன்றைக்கு இதோட என்னோட சாப்பிட்றதுக்கு இங்கே தற்சமயம் அதுக்கு சுப்போசியரும் நிற்கிறார். நானும் அவரும் தான் சாப்பிட போகிறோம். சாப்பிடும்போது அவரோட நாங்கள் கலந்துரையாடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சுப்போசியருக்கு சாப்பிடறதுக்கு முன்னாடி தண்ணி முதல்ல போகணும். அப்படி தண்ணி இல்லாமல் சாப்பாடு போனால் கடுப்பாயிடுவார். சரியோ? அப்போ நான் சுப்போசியர்னு சொன்னாலே உங்களுக்கு அநேகம் பேருக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் skview வில் தற்சமயம் வந்து ஜொலித்து கொண்டிருக்கிறவர். இன்றைக்கு இந்த வீடியோ வந்து சுவாரஸ்யமான பதிவுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சமையல் பகுதிக்கு அப்புறமா நாங்கள் சுப்போசியர்கிட்ட இருந்து எதிர்பார்க்காத ஒரு சுவாரஸ்யமான கேள்விகள், அதாவது வந்து இங்கே வந்து எத்தனை நாள் இதில் வச்ச அனுபவத்தை சொல்லணும், எப்படி இருக்குன்னு நான் கேட்கும்போது மக்களே பாருங்க. ஹாய் jolly vlog ஒரு ஹாய் சொல்லி விடுங்க.
காய் காய் கண்டிப்பாக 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 சொல்லுவாங்க.
நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து நீங்கள் ஜெலி பிளாக்லேயே மாறுங்கள். jolly vlog நேயர்களுக்கும் ஒரு ஹாய் சொல்லி விடுங்க.
கண்டிப்பாக எல்லாருக்கும் காய் நல்ல சந்தோஷம்.
என்ன எப்படி அப்போ இத்தனை நாளாக உங்களோட மனைவியின் கைப்பக்குவத்தில் நல்லா சாப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க.
ஆ நல்லா சாப்பிட இருக்கிறோம்.
ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னால் விட நாங்கள் எங்களோட பெரிய அக்கா அனுவெல்லாம் கூடி இந்த கதைச்சு நாங்கள் சொல்லக்கூடிய பாண்டு வடிவும் உடம்பும் வச்சுட்டேன்னு சொல்லி, அதுவும் பருத்துறை கொண்டு சைக்கிளில் வந்து இந்த பிளாக் ஷர்ட்டோட வரைய நான் யாரோ ஒன்று நினச்சிட்டேன்.
எப்படி உடம்பும் வச்சிருக்கோம். யோசிக்கிறேன் அப்படி தானே கண்ணால காண இல்லை.
அவ்வளோ அழகு. அப்பா அக்கா சொல்லிச்சு சும்மா அது அம்மா அந்த கைப்பக்குவத்தில் இப்போ அப்பா சாப்பிட்றாருன்னு சொல்லிக்க அதில் ஒரு வித்தியாசம் தெரியத்தானே வேணுமென்று.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மை உண்மை. மற்றது இப்போ நான் நேற்று வந்து ஒரு கடும் ஓர்டர் கொடுத்துட்டேன்.
என்னது?
இன்று மேற்பட்டு குத்தரிசி என காட்டப்படாது தீட்டல்.
அப்ப தீட்ட பாத்தீங்களோ?
அவன் இன்றைக்கு தீட்டல் தான் காட்டினேன்.
அப்ப அப்படி உண்டே தீட்டலாம்.
எப்படி
அப்போ அந்த இது சோப்பு குண்டு தீட்ட அம்மா
குண்டு தீட்டல் சரி வீட்டை நான் இங்கே இப்போ அவங்களுக்கு அந்த மற்ற சோறு காய்ச்சலாம். அப்போ இதை பொதிம்பா காய்ச்ச இருக்கிறத புத்தரிசியை தானே காய்ச்சிருக்கீங்க.
தம்பியாக்கு கைடா சாக்குறதுக்கோ.
புத்தரிசின்னா எனக்கு சாப்பிட இயலாது.
ஓ, அதோட மற்ற அது விரைவில் வந்து நிறைய நேரம் அமைஞ்சு கொண்டும் இருக்கும்.
சீட்டா
இது வந்து ஈஸியான வேலை.
அவங்க ஒன்று மற்ற உனக்கு இப்போ சாந்தினிக்கே தெரியும், எனக்கு நடுக்க சீட்டை நல்லா பிடிக்கும். இல்லை
ஓ, ரொம்ப பிடிக்கும். அது நான் அதான் வந்து கல்யாணம் கட்ட பின்ன உங்களுக்கு இருக்கையெல்லாம் அப்பாவுக்கு இரவு நேரத்தில் கூட சோறுன்னா திட்டல் சோறு போட்டு கொடுக்குறது அப்படி ஒரு இது.
முதல்ல இருக்கே. ஓ சீட்டல் சீட்டல் அதான் சீட்டல் நிறைய விருப்பம்.
இன்றைக்கு அப்போ வகை வகையான கறியெல்லாம் அம்மா சமைச்சு வச்சுருக்கா.
சரிதான்.
டெய்லி இங்கே அப்படித்தானே.
ஆமாம்.
சரி, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஓ
பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கேரசாரமான சாப்பாடு வந்துட்டு இன்றைக்கு அப்பாவே இதில் ஒரு வகையான சம்பளை பார்த்துட்டு வித்தியாசங்கள் எல்லாம் கேட்க போகிறேன்.
என்ன சம்பல்? தக்காளி பழ சம்பல்.
ம்.
ம் முருங்கங்காய் நல்லா கிடக்கு. ஆனால் இது சாப்பிடும்போது தொண்டைங்க வேடிக்கை போது முருங்கங்க.
ஏனப்பா?
அடியடியில் வெட்டி கிடக்கு ஒரு காயா.
அம்மா தான் சொல்வா உடையாம அப்படித்தான் நம்மட்டு.
ஆ ஆ அப்போ
மற்றது முருங்கைக்காயில் வந்து நல்ல கல்சியம் இருக்கும். அப்போ அம்மா சொல்லுவேன்டாக்கா தோல் சீவக்கூடாது.
ஓ சொல்லு
ஏன்னு சொல்லுங்க. அப்போ முருங்கைக்காயை வந்து சாப்பிட்டுட்டும் ஃபைனலி அது அப்படியே வடிவாக சப்பி அந்த என்ன சாறு இல்லாமல் எடுத்து சாப்பிட்டாதான் அது சாப்பிட்ட ஃபீலாக இருக்கும்.
சாப்பிட்டா குடிக்கணும். ம் இல்லை
அப்போ அதுக்காண்டி இந்த தோலை சீவக்கூடாது பெருசாக.
கூடாது.
உண்மைக்குமே அதை சொல்ல போனால் இப்போ அம்மாண்ட சாயலில் தான் நான் இருக்கேன்னு சொன்னாலும் அம்மாண்ட இந்த சமையல் கைப்போக்கங்களை நான் தான் ஒரு ஆள் செலவு பண்ணுறதப்பா.
உண்மைதானே, அம்மா முகம்தானே.
ஆ பார்த்தீங்க என்னப்பா, பல் அடுக்கெல்லாம் அம்மா மேர்தான்.
ஓ எல்லாம் ஓ இல்லை ஓ எல்லாம் எல்லாம் முழுக்க
ஆனால் பல்லண்டு சொல்லிக்க அப்பா பேர் தான் சிறப்பாக சொல்லணும்.
இல்லை இல்லை.
62 என்ன 63வது காலடி எடுத்து வைக்க போறீங்க.
அது மூன்றாவது மூன்று
இன்னொரு பல்லு என்ன பல்லுண்டா பல்லு.
எல்லாம் எல்லாமே முருங்கங்காய் சாப்பிட்றதுக்காக.
ஓகே. பார்த்தீங்களா மக்களே, நான் சொன்னது கம்மியாக ரெண்டு வகையான கேரசாரமான குழம்பு, அப்புறம் ஒரு இலவகை, அப்புறம் நல்ல ஒரு கத்தரிக்காய் பால் கறி, கும்பலா மீன் குழம்பு, மற்றது வந்து இந்த தக்காளி பழ சம்பல்.
ம்
அம்மா சொல்லியிருந்தா ஒரு தக்காளி பழத்தை எடுத்து சாப்பிட்டு பேராம் அதுன்ற டேஸ்ட்டு.
என்ன கூடாதா?
ம் ம் ஊமப்பா. ம் அம்மா சொன்ன சரிதான்.
ம் அப்போ தக்காளி பழத்தை இங்கே போட்டு கொண்டாச்சு.
நான் சாப்பிடுவேன் தான். ஆனால் மக்களே ஒரு உண்மையை சொல்ல போனால் இப்போ நான் வந்து எப்பாலும் இருந்துட்டு தான் உண்மையாக அம்மாவோட கைப்பக்கத்துல இப்படி சாப்பிடணும்.
ம்
இதே உரைப்பை வந்து நான் ரெகுலராக என்ன சொல்கிறப்பா தினமும் சாப்பிட மாட்டேன்.
ஏ
எனக்கு இவ்வளோ உரைப்பு சரி வராது. என்ன அம்மா வந்து அம்மாண்ட கைப்பக்குவத்தை தயாரிக்கிற தூள் நல்ல கேரசாரமான தூள் தான். அதுலேயும் வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் தூக்கலாக தான் போடுற தூள் கறியே.
ம் ஓ
ம் ம் சிவப்பு பச்சரிசி சோறு நான் சூப்பராக இருக்கும்.
இப்போ சரி சோளம் சிவப்பரிசியும் ஒன்று வச்சிருக்கா போல தானே.
என்னது? ஓ, அங்கே அம்மா ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கான்.
ம்
ஆனால் இங்கே ஃபேன் இல்லாமல் இருக்கலா போல இருக்குண்ணா.
ஃபேன்
<laughs> அப்போ நல்லா பிடிச்சி கொண்டு இங்கே இருக்கு என்னப்பா?
ஓ தம்பி அம்மா.
ஆ
ம்.
எல்லா கறியும் உண்மைக்குமே வேறு லெவல்.
ஓ அது நல்லா கிடக்கு.
நீங்கள் ஹெல்ப் பண்ணி கொடுக்கலாம். தேங்காய் எல்லாம் கிளியப்பா தானே?
ஓ நீ குடும்பம் இருந்தால் சில உலக நான் திரும்பி போட்டேன்னு சொல்லிடலாம்.
ஆ அப்பா கஷ்டப்படுத்தக்கூடாது.
ஓ அவன் மனசு பெரிய மனசு.
ம். அப்போ என்ன தினமும் அதில் எக்ஸசைஸ் எல்லாம் செய்கிறீங்களோ?
ஓ அது பின்னேறதுலாம் நடக்கிறது.
ம். டெய்லி செய்யக்கூடாது அதில்.
நான் கன நேரம் இல்லை, என்ன மனுஷாஞ்சிடும்.
ஆனால் என்ன பயம் மாதிரி அதில் என்ன அந்த எச்சரிப்பு பகுதி இருக்காங்க, கொஞ்சம் மிஸ் ஆகினாலே கால் என்ன டேஞ்சர் ஆகும். அது வந்து இழுப்பா போயிடலாமே.
அது ஏன் அப்படி பயப்படுவான்?
ஆ
என்ன நினைச்சு பயப்பட்டா பயப்பட தானே வேணும்.
நேசன் நாண்டே சரியாக களைச்சி போட்டாரு என்னப்பா?
அது நேரம் அந்த கரைச்சல மயங்கிட்டேன், மயக்கமாக.
ம் ம். பார்த்தேன். உங்கள் அப்பாவுக்கும் சாப்பாட்டில் ஒரு நாள் ஒரு இலக்கறி வைக்கணுமோ?
ம்.
ஆ வைக்காட்ட சாப்பிட மாட்டியோ?
ஆ ஐயா சாப்பிட மாட்டேன்னு இல்லை, எது என்றாலும் சாப்பிடுவோம்.
ம்.
இல்லை சும்மா ஒரு கீரையோ ஒரு இலக்கறி என்றால் நல்லது தானே, சாப்பிடலாம். அதுக்காக சாப்பிட மாட்டேன் இல்லை, அதுகளை எல்லாம் பார்க்க மாட்டேன். என்னெல்லாம் சாப்பிட்டு போடும் அது பிரச்சனை.
பார்த்தீங்கன்னா முருங்கங்காய் அப்படி சூப்பிட்டு இப்படியே சைட்டாக வைக்கும்.
ம். ம்.
சாப்பிட்டு முடிய கடைசியாக அப்படி பிடிச்சி டக்கு டக்குன்னு சார வைக்கும். என்ன மாதிரி பிறந்த நாள் நிகழ்வுகள் பெருசாக கொண்டாட்டமோ?
என்ன பெரிய அளவண்டு அப்படி என்று வேற சும்மா
ஒரு லட்டை வண்டி வெட்டு சரி.
ம்.
ஒரு கேட்க வந்து வெட்டி வேண்டியா.
இனிமேல் 70வது வயது பர்த்டே தான் கொஞ்சம் பெருசாக கொண்டாடணும். கர்த்தர்ட்ட கிருபையால அந்த
அது அது இந்த முடிவு எனக்கு வாயால் சொல்ல தெரியாது, அது தெரியாது. இது இருக்கிறது.
70 இல்லையே, இப்போ 70 வயசுக்கு 7 வருடங்கள் இருக்குதானே.
ஓ அது
அப்போ கர்த்தருடைய கிருபையால் அந்த நாளையும் அவர் சந்திக்க வைத்தா கண்டிப்பாக
அதெல்லாம் வர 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 கொண்டாடுவோம், அது பிரச்சனை இல்லை.
கொண்டாடுவோம்.
ம்.
ஓகே, உண்மையாக சாப்பாடு வந்து சூப்பரான சாப்பாடு. மற்றது என்ன சொல்கிறது, நீ நாட்களுக்கு அப்புறமா வந்து நானும் அம்மாவோட கை பக்கத்தில் சாப்பிட்ருக்கேன். அதுலேயும் வந்து செல்லப்பிள்ளையோட சேர்ந்து சாப்பிட்டுருக்கோம்.
ஓ அதனால என்ன சேர்ந்து சாப்பிடுவோம்.
அப்போ கன நாள் இல்லை, கன காலம் என்றோணும்.
ம்.
கன காலத்துக்கு பிறகு அப்போ இன்றைக்கு இந்த ஒரு தருணத்துக்காகவும் ஒரு சந்தோஷமான தருணம்.
கண்டிப்பாக.
ஓ மற்றது நாங்கள் என்ன சொல்கிறோம், அப்பா அம்மா அப்படி இருக்க, அப்பா அம்மா அம்மா நல்ல ஹெல்ப் எல்லாம் செய்து கொடுக்க எங்களுக்கு எல்லாம் சந்தோஷமாக இருந்துச்சு. நான் அப்போ வந்து போய் கிச்சனுக்கு எல்லாம் பார்த்தா அம்மா சொல்லுவாங்க, அது இல்லை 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 தேங்காய் திருவ தேவையில்ல அப்பா திருவிப்பாராம்.
எனக்கு
மற்றது வந்து கடைக்கு யார் போயிருந்தா மரக்கறி வேண்டி கொண்டு கொடுப்பேன். அப்போ இப்படிலாம் அம்மா சொன்ன ஒரு சில என்ன சொல்கிற, அப்பா இப்போ வந்து கிச்சன் பதில் நல்ல ஹெல்ப் எல்லாம் செய்கிறாங்கன்னா அப்போ எங்களுக்கு வந்து அது அது வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இல்லை, இல்லாத கடை சொன்னீங்கன்னா பேசுவா பார்த்துட்டு. இப்போ கடை வேலை உயர்த்தி, இப்போ சந்தோஷம், கடை வேலை இல்லாத உயர்த்தி சொன்னீங்கன்னா பேசுவா.
பிள்ளைகளாகி எங்களுக்கு வந்து சந்தோஷம். ஆமாம், உண்மை நுரைகள்.
ஓ.
ஓகே, அப்போ சந்தோஷம், நல்ல சூப்பரான சாப்பாடு. மற்ற வந்து இப்போ வந்து நாங்கள் ஃபேனை போட்டுருந்தான் சாப்பிட்டு கொண்டிருக்கோம். வேணா
ஏ
இல்லைன்னா அப்படியே வேர்த்து வேர்த்து கொட்டுமே இல்லை. அப்போ அதனால இப்போ சந்தோஷம்.
அம்மா. ம்.
நீ நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
ம்.
இதை சாப்பிட்டுட்டப்ப அப்படியே இந்த வெயிலத்துக்கால சைக்கிளில் போக போகிறோம்.
அது சைக்கிளே போகலாம்.
ஆட்டோ நல்லது தானே. இப்போ எல்லாரும் ஏன் ஸ்கூட்டியாக இருக்கேன்னா நாங்கள் தெரியாத நான் இப்போ என்னத்துக்கான சொன்னால் நாம் கூடுதலாக எனக்கு ஒரு உடற்பயிற்சியாமல் இருக்கட்டும், நல்லதானே.
அது உடற்பயிற்சி ஒரு பக்கம் கிடக்கண்டு, இப்போ பிரச்சனைண்டா உடற்பயிற்சி கிடக்கண்டு, அதுக்கு வசதி இல்லை.
இப்போ அப்பாண்டையும் இப்போ என்ன சொல்கிறது,
சும்மா பகல
ரெண்டும் கலந்த கலவை. அதோட இல்லை எனக்கு வந்து இப்போ நான் கூடுதலாக டெய்லி காலையில் வந்து பொக்கொண்டா போய் டெய்லி பார்க்குறேன்.
ஓ.
அப்போ அதுக்கு வந்து நான் நடந்து தான் இப்போ கொஞ்சம் காலம் போயிட்டு கொண்டு தான் எனக்கு முக்கிய பங்களிப்பு செய்யுது சைக்கிள். அப்போ எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்குது.
ம்.
எனிவே இன்றைய நாளும் வந்து நல்ல சூப்பரான சந்தோஷமான நாளாக போயிட்டுது. அப்போ வடிவாக நான் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்களும் இப்போ இனிமேல் பின்னேற பயணம்
பாப்போம்.
3 மணிக்கு தான் பழுக்கிறீங்க.
ம்.
அப்போ அப்பாக்காக நாங்கள் வெயிட் பண்ணி நிற்கலாம்.
ம். ம்.
என்ன நம்பி அங்கே பல உயிர்கள் வெயிட் பண்ணுது.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ நான் போய் அவைகளுக்கும் நாங்கள் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி அவைகளுக்கும் கொண்டு போய் சாப்பாடு வைக்கணும்.
கொடுக்கணும். ஆமாம்.
அப்போ எனக்கு அந்த மைண்ட் வாய்ஸ் கேட்டுகிட்டே இருக்குது.
ஆமாம்.
அப்போ அதனால் நாங்கள் ஒரு 1:30 அளவில் நாங்கள் போயிடுவோம்.
சரி.
நீங்கள் எப்படி பகலில் நித்திர கொள்றத?
நான் வயலுங்கள் கொஞ்சம் கேட்கு.
இந்த ஒரு பழக்க வழக்கத்தில் அப்பா நான் ஒரே மாதிரி சொல்லுவேன். ஆனால் அப்பா நான் ஒரே ஒரு என்ன சொல்கிற ஒரே விஷயம் என்னக்கா, அப்போ நான் அப்பான்னு சொல்லி உங்களோட வீட்டில் நேர கணிப்பு வந்து 2 பேரும் ஒரே மாதிரி.
ம்.
நேரம் பிசாயிச்சுன்னு சொன்னால் எனக்கு அப்பாவுக்கு வந்து சுருண்டு கோபம் வந்துடும்.
ஓ.
நாங்கள் நேரத்தில் சரியான ஒழுங்கு. அதே மாதிரி இப்போ பகல்லையும் வந்து நித்திர வராது, அப்படி இருக்கணும்.
அந்த டைம் டேபிள் இருந்தால் அப்படி இருக்கணும் கண்டிப்பாக. ம். ம்.
அப்போ அப்படி தான் நாங்கள் சரியாக இப்போ இன்றைய பொழுதும் உண்மைக்குமே மறுபடியும் நான் சொல்ல போனால் நல்ல ஒரு சந்தோஷமான பொழுதாக போயிட்டுது.
ம்.
ஏன்னாப்பா மீதியான விஷயம் நாங்கள் அந்த வீட்டை போயிட்டு இனிமேல் நான் என்ன நம்பி இருக்கிற ஜீவன்களுக்கெல்லாம் உணவளிக்கும் போது பார்ப்போம்.
ஓ. ம்.
மன்னரை நோக்கிய பயணம் அனு அனுஷியாக்கா ஃபேமிலி ஏன்னா திடீர்னு போயினேன் முண்டைக்கு மடுமாதாக்கு போனேன்.
ஓ. சொல்லுது.
சரியான வெயில்லாம் குட்டி அங்கே இருக்க சட்டையை காட்டி போட்டிருக்கு.
ஆ தொட்டா என்ன
பாய் பாய் பாய்.
கண்ணாடியை திறந்து விட்டு ஓடலாம்.
பாய் சொல்லுங்க.
காற்று போடுமோ.
சாப்பிட்ற பார்க்க ஆசையாக இருக்கா? நாங்களுக்கு பசிக்குதா?
பசிக்குந்தானே.
இந்தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் ஒரு வீட்டுக்கு நுழைஞ்ச ஒரு ஃபீலாகவே இருக்குது. அப்பா வெளியில் என்ன வெயில், உண்மைக்குமே கன காலத்துக்கு பிறகு அதாவது வந்து வெயிலை அனுபவித்த மாதிரி இருக்கு. உண்மைதானேன்னு சொன்னால் நான் ஒரு குறிப்பிட்ட இடத்துல அதுவும் காலையில் 9-10 மணி அளவில் என்னுடைய சைக்கிள் ஓட்டம், அதுக்கப்புறமா மாலையில் இன்றைக்கு வந்து நடு நேரம் பார்த்தீங்கன்னா 12 1 மணின்னு சொல்லிக்க இவ்வளோ ஒரு கடும் வெயில் உண்டு. இந்த வெயிலத்துக்கால நிறைய நாளை அப்புறம் இப்படி ஒரு வெயில் எதிர்கொண்டது கொஞ்சமும் தாங்கி இல்லாமல் கிடக்கு. இறைவா, இந்த வெயிலெல்லாம் உண்மையாக மேசங்காரன் வேலை செய்யணும் யோசிச்சு பாருங்க. வெயிலத்துக்கால வந்துட்டு எந்த ஒரு குளிர்பானம் உடனே குடிக்கக்கூடாது. நாங்கள் நாய்க்குட்டிகளுக்கு வந்து சாப்பாட்டை வச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ்கிரீம் நேற்றைய தினம் அனு ஏஞ்சல் வந்து நிற்கும் போது வேண்டினான். அப்போ அதை வச்சு இந்த இடத்துல இருந்து உண்மைக்குமே குடிக்க ரொம்ப ஆசையாக இருக்குது. அது வெயிலத்துக்கால வந்து ஒரு களைப்பினால். செல்லக்கிளிப்பா சொன்ன மாதிரி அதுக்காக எனக்கு அப்பாக்கெல்லாம் பகல்ல இந்த கலந்து கொண்டு தெரிய வராது. உண்மையாக சொல்ல போனால் நேற்று இந்த ஐஸ்கிரீம் குடிக்க டேஸ்ட்டாகவே தெரியல. ஆனால் இன்றைக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அது அப்படி பசி வந்தால் தான் உணவின் அருமை தெரியுமென்ற மாதிரியோ ஒரு வெயில் களைப்பில் வந்து குடிக்க இது டேஸ்ட்டாக இருக்கு போல. செம டேஸ்ட்டாக இருக்குது இன்றைக்கு. ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இன்றைக்கு காலையில் வழுக்கிட்டது கம்மியாக என்னுடைய வேலை திட்டங்கள்லாம் முடிச்சிட்டேன். பேங்கில் காசு அனுப்பினது, அப்புறம் வந்து கிஃப்ட்டுக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்தது, அதுக்கப்புறமா வந்து நாங்கள் டெலிவரி பண்ணி எடுத்த பொருட்களை கொண்டு வந்தது, அப்படியே போய் அம்மா வீட்டையும் எல்லாரும் அப்பாவை அம்மாவை எல்லாம் சந்திச்சுட்டு அம்மாவோட கைப்பக்குவத்தில் வடிவாக மதியமும் சாப்பிட்டுட்டு நாய்க்குட்டிகளுக்கும் சாப்பாடு எடுத்து கொண்டு வந்துட்டேன். அப்போ இன்றைய தினம் என்னுடைய பொழுதைத்தான் உங்களோட இன்றைய நாளும் பகிர்ந்து கொண்டிருக்கேன். இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிற. நாளைய தினம் இன்னொரு சூப்பரான காணொலியோடு உங்களை சந்திப்பேன். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.